ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாத பலன்கள் வந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மார்ச் மாத பலன்கள். இந்த மார்ச் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியான ஒரு சிறப்பான பலன்களை செய்ய போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஏன்னா மார்ச் மாதம்னு சொன்னீங்கன்னாவே நம்ம அந்த மாசி மாதமும் பங்குனி மாதமும் சேர்ந்து வருது. ஸோ அதனால தான் மார்ச் மாத பலன்களை போகிறோம். மாத பலன்களை தமிழ் மாதத்தை விட இப்போ இந்த மார்ச் மாதத்தில் மாசி பங்குனி ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால நம்ம இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம வீடியோ நம்ம இன்றைக்கி வந்து கொடுக்குறோம். அந்த வகையில் அந்த மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா சுப முகூர்த்த தினங்கள் வந்து நிறையா வருது. பார்த்திங்கன்னா மார்ச் 5 வியாழக்கிழமை, ஒரு வியாழக்கிழமை சுப முகூர்த்தம். அதே மாதிரி மார்ச் 6 வெள்ளிக்கிழமை, அதே போல் மார்ச் 8 ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் பார்த்திங்கன்னா மார்ச் 16 அது பங்குனி மாதம் 2ஆம் தேதி, அது திங்கட்கிழமை. அதே போல் மார்ச் 25 பங்குனி 11 புதன்கிழமை, இது வளர்பிறை முகூர்த்தம். ஸோ இது எல்லாமே இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வருது. ஸோ சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், இல்லத்தில் இல்லை பால் காய்ச்சுறதோ, புதுமனை புகுவிழா, இந்த மாதிரி எந்த விசேஷம் வச்சாலும் இந்த சுப முகூர்த்த தினங்களில் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம இந்த மார்ச் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்த இப்போ மேச ராசி இல்லை ரிஷபராசி ஏதோ ஒரு ராசி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியாகவும் இந்த மார்ச் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நட்சத்திர பலன்கள் பொதுவாக பலன் சொல்கிறது நம்ம இன்னொரு வீடியோவில் போடுவோம். இருந்தாலும் ஷார்ட்டாக வந்து இந்த மேச ராசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேச ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்களுக்கும் இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கோம். ஸோ நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்முடைய வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நிறையா இந்த மார்ச் மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறையா மாசி மகம் இதெல்லாமே கூட வருது. மாசி மகத்துக்கு பார்த்திங்கன்னா அந்தந்த அருகில் கூடிய சிவன் கோயிலில் உள்ள தெய்வங்கள், உலா தெய்வங்கள்லாம் உலா வருவாங்க. ஸோ அதை வந்து வழிபாடு செய்யுங்க. அதை அந்த நேரத்தில் மாசி மகத்துக்கு கிராமங்களாக இருந்தீங்கன்னா கிராமங்களுக்கு தெய்வங்கள் வரும். ஸோ உங்களால் முடிஞ்ச அன்னதானம், பொங்கல் ஏதோ வச்சு கொடுங்க. இதெல்லாம் வந்து சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். குடும்பத்தில் கஷ்டங்கள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள், இல்லை கணவன் பிரச்சனை எதாக இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆலய, அதாவது நம்மளை தேடி தெய்வம் வரும்போது நம்மளும் இல்லாதவங்களுக்கு நம்ம செய்யணும். அதாவது குறிப்பாக அன்னதானம் செய்யணும். ஸோ அதை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இத்தகைய சிறப்பான இந்த மார்ச் மாதத்துக்கு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பலன்களை பார்ப்போம். இந்த வகையில் நம்ம இந்த மார்ச் மாத பலன்களில் பார்த்திங்கன்னா இப்போ தனுசு ராசிக்கு பார்க்க இருக்கோம். பொதுவாக தனுசு ராசி பார்த்திங்கன்னா எதுலேயுமே வந்து குறிக்கோளோடு இருப்பாங்க. அவங்க ஒரு நினச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அடைந்தே தீருவாங்க. அதனால தான் அந்த ராசிக்கு வில்லம்பு வந்து நம்ம இதை கொடுத்து அடையாளமாக கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வில்ல அம்பு வந்து நாலுலேருந்து புறப்பட்டு கரெக்டாக இலக்கு அடையுதோ அந்த மாதிரி இலக்கை அடையக்கூடியவங்க அந்த சிந்தனையை கொண்டவங்க. பெரும்பாலும் அவங்க வந்து ஒரு உபதேசம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேக்சிமம் இந்த கல்வி நிலையங்கள் வேலை பார்க்குறவங்க, கல்வி நிலையம் வச்சுருக்கவங்க, இவங்களாம் கூட இருக்கலாம். நிறைய பேர் இந்த தனுசு ராசி அன்பர்களாக இருப்பாங்க. பொதுவாக இந்த மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா மாசி மாதமும் பங்குனி மாதமும் இரண்டு தமிழ் மாதமும் சேர்ந்து வருது. ஸோ சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடைபெறக்கூடிய காலகட்டம் இந்த மார்ச் மாதம். அந்த வகையில் தனுசு ராசிக்கு இந்த சுப நிகழ்ச்சிகள், திருமண சார்ந்த விஷயங்கள், இல்லத்தில் ஒரு மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த மார்ச் மாதம் வருது. மார்ச் மாதத்தில் இந்த தனுசு ராசியின் ராசி அதிபதியான குரு பகவான் அவருடைய ஏழாம் பாவமான புதன் வீட்டில் இருக்கார், மிதுன ராசியில் இருக்கார். பொதுவாகவே ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அந்த அந்த ராசிக்குரிய அதிபதி என்ன ஆகணும், அந்த ராசிக்கு ஏழுலையோ அந்த ராசிலேயோ வரணும். அப்போ தான் அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம பேச்சுவார்த்தை ஏற்படுத்த முடியும். ஸோ அந்த வகையில் நம்ம ஏழில் குரு வரும்போது ஏழாம் நோக்கம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், தோஷங்கள், அது எத்தகைய பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி, சரிங்களா, புனர்பூ தோஷமாக இருந்தாலும் சரி, அது எந்த தோஷங்கள் எங்கே ராகிய தோஷமாக இருந்தாலும் சரி, பித்ரு தோஷமாக இருந்தாலும் சரி, பஞ்சனை தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை களத்திர தோஷமாக இருந்தாலும் சரி, இது எத்தகைய தோஷங்கள் இருந்தாலுமே இந்த மாதிரி திருமணம் முடிஞ்சிடும். ஏன்னா ராசி அதிபதி ஏழில் இருக்கார். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் தனுசு ராசி அன்பர்கள் நீங்களே முன்னெடுப்பீங்க. அந்த விஷயங்கள் நீங்களே முன்னெடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிடும். ஒரு குரு பகவான் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலமாக உங்கள் தோஷங்கள் நீங்கி கண்டிப்பாக வரன் வரக்கூடிய அமைப்பு. ஆனால் இருந்தால் ஆண் தனுசு ராசி ஆண் நண்பர்களுக்கு பெண்கள் அமையும். அது மாதிரி பெண்கள் தனுசு ராசி இருந்தால் ஆண்கள் அமையும். அதில் அந்த தனுசு ராசியில் முக்கியமாக சொல்லுவாங்க மூல நட்சத்திரக்காரங்க. இதில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கும், மூலம், பூராடம், உத்திராடம். பெரும்பாலும் இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணால் மாமனார் இருக்க மாட்டார், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்பாதீங்க. ஜாதக ரீதியான விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் ஜாதகத்தில் உண்மையிலேயே மாமனார் சொல்லக்கூடிய பாகம் வீக்காக இருந்தால் மாமனார் இறக்கத்தான் செய்வார். அதுக்கு மூல நட்சத்திரம் காரணம்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது. மூல நட்சத்திரக்காரன் இருந்தாலும் திருமணம் செய்யலாம், சரிங்களா. உண்மையிலேயே பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறது பெண்ணோட ஜாதகத்தில் ஆணோட ஜாதகத்தில் நம்ம ஆய்வு செய்யணுமே தவிர இவருக்கு மூல நட்சத்திரம் பொண்ணு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த நிறையா நிறைய பேர் சொல்லி வச்சுருக்காங்க. அது உண்மை கிடையாது. சொல்லப்போனால் மூல நட்சத்திரக்காரவங்களுக்கு தான் நிறையா விஷயங்கள், வேலைவாய்ப்பு சீக்கிரம் கிடைக்கும், வருமானம் சார்ந்த விஷயம் நிறையா இருக்கும், சீக்கிரம் வேலைக்கு போயிடுவாங்க, நல்லா இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, கல்வியிலையும் நல்லா படிச்சிருப்பாங்க, ஒரு ஆலயங்கள்லேயும் ஒரு மரியாதை கிடைக்கும். ஸோ அத்தகைய சிறப்பான நட்சத்திரம் அந்த மூல நட்சத்திரம்.
ஸோ அதாவது அனுமானோட நட்சத்திரம், ஆஞ்சநேய நட்சத்திரம், அது எதுவும் எதிரி விழக்கூடிய நட்சத்திரம். ஸோ அப்படிப்பட்ட மூல நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி இந்த மாதம் திருமணம் நடந்துருங்க. சரிங்களா? ஏன் இதை சொல்ல வரேன்னா, மூல நட்சத்திரம் சொல்லி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாரும் என்னன்னா மாப்பிள்ளை வேண்டாம் இல்லை பொண்ணு வேண்டாம்னு சொல்லாதீங்க. சரிங்களா? இது ஒரு ஜாதகத்திலுமே உண்மையாகவே தாய்ஸ்தானம், தந்தை ஸ்தானம் ப்ளஸ் மாமனார் பாகம், இது ரெண்டையும் ஆய்வு செஞ்சு உண்மையிலே வீக்காக இருந்தால் அது கண்டிப்பாக அது மூணு நட்சத்திரம்னு இல்லை, எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் வீக்காக இருந்தால் நம்ம சொல்லிக்கலாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இல்லை வேணாம்னு சொல்லிக்கலாம். பட் மூணு நட்சத்திரம் மட்டும்னு சொல்லி எதுவும் பண்ணாதீங்க. ஸோ இந்த ஏன்னா இதை சொல்கிறேன் அப்படின்னா, சில இந்த மூணு நட்சத்திரம் வச்சு நிறைய பேர் வந்து இப்போ பொண்ணு பார்க்குற நம்ம சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏன்னா மூணு நட்சத்திரம் மூணு நட்சத்திரங்கிறாங்க. ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா பூராடம், பூராட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா, அதாவது பூராட நட்சத்திரம் பொதுவாகவே கஷ்டத்தை கடந்து வந்தவங்க. அது கல்யாணம் முடிஞ்சும் கஷ்டம்தான், பிறக்கும் போதே கஷ்டம்தான். பூராடத்துக்கு அது ஒரு விதி விலக்கு, அது ஒரு விதி. சரிங்களா? ஸோ பூராடத்தில் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ பிறந்தால் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதத்தில் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவிகள் இடையிலே வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, அது சரியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் தான் குரு இருக்கார். ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தீருங்க. அது மாதிரி புதிதாக திருமணம் செய்ய விரும்பவும் செய்யலாம். அதில் உத்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி அரசு சம்பந்தப்பட்ட வேலை தேடுறவங்க, அரசாங்கத்தில் அனுகூலம் நினைக்க தேடுறவங்க, அரசு லோன் எதிர்பார்க்குறவங்க, அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே ஒரு மிகச்சிறந்த நன்மையை செய்யக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாதத்துடைய கும்பத்தில் புதன், ராகு, சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லாமே இருக்குது. ஸோ இடம் விட்டு இடம் நகர்றது, ஒரு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் போகிறது, இல்லை ஒரு வெளிநாடு போகிறது, இல்லை பழைய இடத்த விற்றுட்டு புது இடம் வாங்குறது, இல்லை பழைய மனையை இடிச்சுட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறும். இருக்கிற இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு புதிய முயற்சிகள் ஈடுபடுவீங்க. அதே போல் அடிக்கடி சிறு பயணங்கள் ஏற்படக்கூடியவங்களுக்கு அது வந்து அந்த பயணங்கள் வந்து இப்போ சீக்கிரமே அமையும். இப்போ நினச்சிட்டு இருப்பீங்க, பக்கத்தில் போயிட்டு வருவோம், அந்த டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு வருவோம், அதுக்கு போயிட்டு வருவோம், சிறு பயணங்கள் சுற்றுலா போயிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அது நடைபெறும். அதே போல் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு மூன்றாம் பாவம் செயல்படுவதால் முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றியை பெறுவீங்க. முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நன்மையை பயக்கும். சரிங்களா? ராசிநாதன் கொஞ்சம் வக்கரம் பெற்று இருப்பதனால பாதிக்காது. அதாவது கொஞ்சம் பணம் காசு விஷயத்தில் மட்டும்தான் கவனங்கள் தேவை. யார்கிட்ட என்ன பண்ணாலும் பண விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. இந்த மாதத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சிவபெருமான் வழிபாடு செய்வது, சிவபெருமான் ஆலயங்களுக்கு செல்வது, இந்த மாதிரி விஷயங்களில் போய் நீ செஞ்சீங்கன்னா இந்த உங்களுக்கு பண முடக்கங்கள், பண தேக்கம், அதே போல் தடை தாமதங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் நீங்கி நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறும்.
அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. இதெல்லாம் விஷயமும் நடக்கும். ஸோ நீங்கள் சிவபெருமான அந்த மாதம் வந்து வழிபாடு செஞ்சு நீங்கள் எந்த ஒரு ரீசன் எடுத்தாலும் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்தே தீரும்.